மக்கள் நெஞ்சில் மணிவு பதிப்பு வஞ்சகத்தோர் கொடிய நெருப்பு தலை பெரும் படையின் தொகுப்பு அவர்தான் பெரியார். தமிழர் தவம் கொடுத்து தொடங்கி மேடை நமக்கு தாண்டி அந்த படை அமையவரின் போர் பெரியார். உயர்தாடி மாறிவிடும் திருத்தையிடும் பெரியார். வடவருக்கு சூழருக்கும் பணங்கருக்கு புரண்டுகின்ற வடவருக்கு சூழருக்கும் பணங்கருக்கு மருந்து மருந்து பெரியார் நெடுதாலை பெரும் படையும் தொகுப்பு. சில நாட்களுக்கு முன்பு மதிவதனின் செய்தியை டிவி செய்தியை பார்க்கும் பொழுது சில நயவஞ்சக நரிகள் செருப்பை தூக்கி காட்டினார்கள். இதற்கு முன்பே பாடல் எழுதப்பட்ட பாடல். அப்படி என்ன பாடல் என்று கேட்கலாம். ஆட்டம் வைப்பு கொள்கையடா எங்கள் கொள்கையடா, ஆட்டம் ஆட்டம் வைத்தோ கொள்கையடா எங்கள் அறிவு கொள்கையடா, மானம் அறிவு மங்கையடா எங்க மதி அதனி கேட்ட மூடாதே. எங்கள் தங்கையடா மதி வதனி கிட்ட மூடாதே.
சீரியழோ ஏவுகணை போலே, சீரியழோ ஏவுகணை போலே, சிந்தை மிக்க கொள்கை தங்கமடா. ஆட்டம் போடாதே, அடக்கி வைக்கும் அறிவு கொள்கை கெடா, எங்கள் அறிவு கொள்கை கெடா. பெரியார் பெரியார் பெட்டிக்கிட்டே மோதாதே, நானே தன்னை நானே தன்னை நானே நானே நன்னே. அதாவது நாணயத்தில் இரு பக்கங்கள், தந்தை பெரியார், அம்பேத்கர். அம்பேத்கரை பற்றி ஒரு பாடல். அம்பேத்கர் போல ஒருவரை, அம்பேத்கர் போல ஒருவரை அவனியே காணும் இருவரை, அம்பேத்கர் போல ஒருவரை அவனியில் காணும் இருவரை, அரசியல் சட்டம் வகுத்தார் அவர் அன்பு மொழி கேட்டு நடக்கவே நாளே. அம்பேத்கர் போல ஒருவரை அவனியில் காணும் இருவரை, பெருமை தந்த வாழ்ந்த பெருமை தந்தவர், உன் தாண்ட குடியே தீர்ந்தவர், தன்னம்பிக்கை கொண்டு இங்கே தீர்ந்தவர். அம்பேத்கர் போல ஒருவரை அவனியில் காணும் இருவரை. ஆழ்கடல் சிப்பி கிடைத்த முத்தாகும், ஆழ்கடல் சிப்பி முத்தாகும், நீ திராவிட இனத்து சொத்து. ஆழ்கடலில் கிடைத்த சிப்பிக்கு கிடைத்த முத்தாகும், ஆதியே திராவிட இனத்து சொத்து. அம்பேத்கர் போல ஒருவரை அவனியில் காணும் இதுவரை, அரசியல் சட்டம் வகுத்தார் என்னாலே. சகனம் பார்க்கணுங்க, எதுக்கு போனாலும் சகனம் பார்க்கணும் மக்களே. ஆனா ஒண்ணுக்கு மட்டும் சகனம் பார்க்க முடியாது. அது என்னன்னா டாய்லெட். டாய்லெட் போகும்போது இது ராகு தானே, இதனால போ யாராவது அடக்க முடியுமா? யூரின் ரிலீஸ் ஆகுதுன்னா யாராவது அடக்கி வைக்க முடியுமா? சாவு காலத்துல போவாங்க யூரின், சாவு காலத்துல மோசம் போக கூடாது, யாராவது அடக்க முடியுமா? இதாங்க சொன்னார் ஐயா, பக்தி வந்தா புத்தி போகும், புத்தி வந்தா பக்தி போகும். கூட்டுக்குள்ள இருக்கிற சின்ன விளக்கை ஏத்தி வச்சுக்கிட்டு நம்மால பகவான் போட்டுவான் நம்மாலு. எம் ஆர் ராதா சொல்லுவார், திருவண்ணாமலை தீபம் பிடிச்சி எரிய போ பகவான் போட்டுக்குவான். இதே நம்ம ஊரு தீ பிடிச்சி எரிஞ்சு வச்சுக்க, வாங்க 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 வாங்க. இன்னும் அகல் விளக்கா இருக்கும் போது என்னாச்சு? பக்தி போயிருச்சு, பக்தி வந்துருச்சு. சின்ன அகல் விளக்கா இருக்கும் போது புத்தி போயிருச்சு, பக்தி வந்துருச்சு. ஊரு தீ பிடிச்சி எரியறப்ப என்ன ஆகுது? ஊரு தீ பிடிச்சி எரியறப்ப பக்தி போயிருச்சு, பக்தி வந்துருச்சு. இதுதான பக்தி வந்தா புத்தி போகும். அதுதான் தெரியலை நம்ம ஆளு. தகவல் பள்ளி எப்படா எங்கடா இருந்தான்னா, தலையில இருந்தா கலகம், தொடையில இருந்தா இடைஞ்சல், உள்ளங்கால வந்தா நல்லதும்பா. உள்ளங்கால நடக்கிறதுக்கு உள்ளங்கால வந்தா என்ன பப்பாலாம் சுத்திக்கிட்டே ஆயிரத்துக்கு. சகுனம் பார்த்து சகுனம் பார்த்து சந்தியில போனே, பாம்ப கண்டு அலறே, பள்ளியும் கத்துன வதரே. சகுனம் பார்த்து சகுனம் பார்த்து சந்தியில போனே, பம்ப கண்டு அலறே, பள்ளியும் கத்துன வதரே. எலிய பிடிக்க பூனையும் போனா ஐயா இப்படி பதறே, நரியங்களுக்கு நடந்து போனா நல்லது என்ன உளறு. எலிய பிடிக்க பூனையும் போனா ஐயா இப்படி அலறே, நரியங்குருக்க நடந்து போனா நல்லது என்ன உளறுற, ஐயா இப்படி உணருற, எதுக்கு இப்படி அலறுற. சகுனம் பார்த்து சகுனம் பார்த்து சந்தியில போனே, பம்ப கண்டு அலறே, பள்ளியும் கத்துன வதறே. நல்ல காலம் கெட்ட காலம் ராகு ராகுகால நோய் வந்தா டாக்டரை வழி கேட்கிறேன். நல்ல காலம் கெட்ட ராகு காலம் பார்க்கிறேன். ராகு கால நோய் வந்தா டாக்டரை வழி கேட்கிறேன். ஏயா இப்படி இருக்கிற, எதுக்கு இப்படி கேட்கிறேன்? விதவ பொண்ணு பேசி பழிக்கிறேன். இறகை கட்டால் சுமந்து வந்தான் விழி விழுங்க முடிக்கிறேன். விதவ பொண்ணு எதிரி வந்தா வீணா பேசி பழிக்கிறேன். விறகை கட்ட சுமந்து வந்தா விழி விழுங்க முடிக்கிறேன். மங்கையரெல்லாம் உரிமை கேட்டா மடமைகள் சொல்லி ஒதுக்கிறேன். இல்லையா இப்படி இருக்கிற, எதுக்கு இப்படி ஒதுக்கிறேன்? சகுனம் பார்த்து சகுனம் பார்த்து சந்தியில போனேன். அப்ப கண்டு அடரே அப்படியும் கத்துன அதரே. பெரிய கருத்த மனதில் நிறுத்தி பேதமைகளை ஓட்டணும். அறியாமை குருவகத்தி அறிவின் ஒளியை ஏத்தணும். பெரிய கருத்த பெரிய கருத்த மனதில் நிறுத்தி பேதமைகளை ஓட்டணும். அறியாமை திருளகத்தி அறிவின் கொடியை ஏத்தணும். சகுனம் பார்த்து சகுனம் பார்த்து சந்தியில போனேன். பம்ப கண்டு அலற பள்ளியும் கத்துன வதன. காக்க உணர்வாடே இன்பம் காண ஓடும் பகுத்தறிவின் பொன்னிலவே கருத்தோடு சொல்வோம். தமிழ்நாடு ஒன்றாகி முன்னேற வாழ்விலே போராடி இனம் காக்க மொழி காக்க உணர்வாளே இன்பம் காணலாம். சமூக சீர்திருத்த கொள்கையிலே சமூக நீதி நிலை ஆட்ட உள்ள நாடுதே. விழியோடும் உணர்வோடும் பகுத்தறிவின் உணர்வு.
இதுவரை வாய்ப்பு தந்த கேட்டு செவி கொடுத்து கேட்ட பெரியார் தொண்டர்கள், தமிழ் மதுரையிலிருந்து வந்திருக்கும் தோழர் ஐயா பாஸ்கர் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் அவர்களையும், அறிவொளி காணொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஐயா அரும்பாக்கம் தாமோதரன் மற்றும் மண்டல பொதுக்குழு உறுப்பினர் ஐயா முத்துசாமி அவர்கள், ஐயா மண்டல காப்பாளர் மண்டல காப்பாளர் ஆல்பர்ட் ஐயா, மாவட்ட தலைவர் ஐயா அவர்களையும் வருக வருக, தமிழ்ச்சுடர் ஐயா அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கிறது சார்பிலே நன்றி விடைபெறுகிறேன். மீண்டும் வருவேன். வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்த.